Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் வந்து மேட்டூர் அணையை என்ட்ரன்ஸ்லேருந்து போயிட்டுருக்கோம். நம்ம சுற்றி கடை இருக்குது. கிஷோர் அவங்க அப்பா எல்லோரும் ஜாலியாக வாக் போயிட்டே இருக்காங்க. மேலே பாருங்கள், அப்படியே ரம்யமாக இருக்குது.
ஹலோ கிஷோர்.
மலையில் பனி நல்லா இருக்குது. இந்தாண்ட தண்ணி, இது ரைட் சைடில் தண்ணி இறங்கி இது பிரிட்ஜுக்கு அடுத்து கிராஸ் ஆகி வர இடம் ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். சுற்றி சோளம் கடை, நிறைய கரும்பு ஜூஸ் கடை, மீன் கடைலாம் இருக்குது. கருவாடு விற்றாங்க, கருவாட்டு கடையும் இருக்குது.
இங்க பார்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த சைடில் இறங்கணும். இறங்கி போனோம்னா அங்கே வந்து ஒரு முருகர் கோயில் இருக்குது. அதுக்கு பக்கம் இருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இந்த டேம் ரொம்ப கிட்ட தெரியும். லெஃப்ட் சைடில் பிள்ளையார் இருக்கார், ரைட் சைடில் ஏதோ கோயில் இருக்குது, பாருங்க பிள்ளையார் இருக்கார். அப்படியே கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு கேட் வரும். இது கோவில், பிள்ளையார், நடுவில் பாதை. இந்த பாதை வழியே நம்ம போயிட்டே இருந்தோம்னா கேட் வருது. கேட் போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க, நம்மளால் போக முடியல. இதுக்கப்புறம் தண்ணி பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஊற்றுது. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்குது, போய் குளிக்கலாம் போல் இருக்குது. ஆனால் அந்த தண்ணி போகிற வேகத்தை பார்த்தா பயமாக இருக்குது, நம்மளும் அடிச்சுட்டு போயிடுமோ அப்படின்ட்டு. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா டேம்லேருந்தும் தண்ணி வருதுங்க.
அதுக்குள்ள போய் தான் அங்க நின்று போட்டோ புடிச்சிட்டு இருக்குதுங்க.
முடிஞ்சால் போகலாம், உள்ளே கிட்ட போய் பார்க்கலாம்.
போலீஸ்காரன் பார்த்தான் அவ்வளோதான் நம்ம செத்தோம்.
பா எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க, சத்தம் பயங்கரமாக கேட்குது.
எதுக்கு பொழப்பில்லாதே ஒரு கேட் போட்டு வச்சிருக்காரு. நம்ம அங்க போய் போட்டோம்.
கேட்டுக்கு வெளியே இருந்து தான் எடுத்துட்ருக்கோம். அழகாக இருக்குது ரொம்ப. வாவ்,
கேட் ஏறி அந்தாண்ட போயிட்டாங்க. இதுக்குள்ள கொண்டு போனாங்களா?
அருமையாக இருக்குது. தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஆடி பெருக்கில் பெருகிக்கிட்டே இருக்குது தண்ணி. எவ்வளோ தண்ணி திறந்து விட்ருக்காங்க பாருங்கள். நீங்களும் டைம் இருந்தால் கண்டிப்பாக போய் தண்ணி வரப்போ டேம் பாருங்கள், நல்லா இருக்குது.
கூட கொண்டு போயிருக்காங்க.
சேஃபாக பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம்.
இத்தனை பேர் இங்க கோயிலுக்கிட்ட உட்காந்துருக்குறாங்க, வந்துருக்குறாங்க.
ஏன்னா தண்ணி ரொம்ப அதிகமாக வருது. நம்ம போய் நின்னோம்னா அவ்வளோதான், கீழே விழுந்துருவோம். அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும் நம்ம தான். நம்ம கேட்டை தாண்டி உள்ளே போயிட்டோம் இன்றைக்கி, போலீஸுக்கு தெரியாமல் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணிக்கிட்டே வந்தாச்சு. வாவ், அருமையாக இருக்குது ரொம்ப. தண்ணியை தொட்டு பார்த்துடலாம். அணையை கிட்ட இருந்து ரசிக்க போகிறோம் இப்போது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் அணையை.
அருமையாக இருக்குது. இங்கே எல்லாம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. அது வந்து அந்த கோவில் பக்கமாகவே சைடில் வந்தோம்னா இறங்கலாம், வழி இருக்குது. கொஞ்சம் முள் போட்டிருப்பாங்க, நம்ம தான் கால் ஜாக்கிரதையாக வரணும். சைட்லேயே போயிட்டு அணையை பார்க்கலாம். தண்ணி பாருங்கள், அழகாக வந்திருக்கு. 14, 15, 13 நம்பர் பாருங்கள், 12, எல்லா அணையிலையும் தண்ணி வருது. ரொம்ப நல்லா இருக்கு.
இதுதாங்க நம்ம ஊர் மேட்டூர். தண்ணி நிறைய திறந்து விட்டுட்டாங்க. ரொம்ப அழகா அருமையா இருக்கு. தண்ணி வந்து எப்படி அலை அலையா பொங்கி ஊத்துதுன்னு ரொம்ப அழகா ரம்மியமான காட்சி. உள்ளே வழி இருக்கு. டைரக்டா டேமு 13 14ன்னு இருக்கு பாருங்க. எல்லாமே திறந்து விட்டுருக்காங்க. எல்லாரும் வாங்க, மேட்டூர் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. வந்து பாருங்க எல்லாரும். மனசே குளு குளுன்னு அருமையா இருக்கு, நிம்மதியா. கிஷோர், நீர் வீழ்ச்சி மாதிரி நல்லா இறங்குது. புகை புகையா அழகா வருது. ரொம்ப நல்லா இருக்குது. வாவ்.
இது வந்து பிரிட்ஜு மேலே இருந்து நம்ம பார்க்குறோம். நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது. கீழேருந்து பார்த்துட்டு இருந்தோம், இப்போ மேலேருந்து பார்க்குறோம். பா, செமையாக இருக்குது. அப்படியே ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நீர் எப்படி வருது பாருங்க. அது பா, அழகாக இருக்குது. கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதெல்லாம் பொங்குது ஆடி பெருக்கில் நல்லா. ஆடி பெருக்கோ பெருக்கு. இது கீழே இருந்து கீழே பக்கமாக இருந்து இது எடுத்தது. நல்லா இருக்குங்க. நல்லா மூஞ்ச கழுவிட்டு ஃபோட்டோஸ் தான் எடுத்து தள்ளுறாங்க பசங்க. இங்கே போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். போலீஸு என் உயரத்துக்கே தடி எடுத்துகிட்டு வராங்க. செம அடி அடிக்கிறாங்க பார்த்துட்டாங்கன்னா. ஓரமாகவே நின்று பார்த்து ரசிக்கிறோம் நம்ம.
இது பிரிட்ஜுக்கு மேலே இருந்துங்க. மேலே இருந்து வியூ பாருங்க, நல்லா இருக்கு. வாவ், படத்தில் காமிக்கிற மாதிரி அருமையான ஒரு காட்சி. தண்ணி அப்படியே அலை அலையாக பொங்கி வந்துக்கிட்டே இருக்கு. கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து நேரில் ரசிக்கணும். நல்லா இருக்கு. தண்ணி வந்தாதான் இதுக்கு அழகே, மேட்டூர் அணைக்கு அழகு. தண்ணி வராதப்போ பார்த்தோம், நான் வந்திருக்கேன். ஓகே, நல்லா இருக்காது. தண்ணி இருந்தால் தான் இது ஒரு அழகு. கிஷோர் பார்க்குறான் பாருங்க, எப்படி ஸ்லோ மோஷனில் விழுற மாதிரி அழகாக இருக்கு. இங்கேருந்து தான் நம்ம கீழே ஃபோட்டோ எடுப்போம். ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். தண்ணி ஊற்றி இங்கே வர்ற இடத்துல நாங்கள் நிற்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஊற்றி வருது, நடுவில் பிரிட்ஜு, ஆப்போசிட் இது பிரிட்ஜ் இந்த சைடு ரைட் சைடில் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க கைஸ். Thanks for வாட்சிங் my channel. Bye bye.